வணக்கம், வாழ்க வளமுடன். திருப்பூர் அமர்ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் 24ஆம் ஆண்டு விழா 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று திருப்பூர் அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயிலில் சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயிலானது மக்கள் அனைவரின் உடல் நலம் காத்து மனவளம் பேணி அறிவின் உயர்நிலையில் அமைதி பெற்று சிறப்போடு வாழ தொண்டாற்றி வருகிறது. இதன் 24ஆம் ஆண்டு விழா 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அருள்நிதி எஸ் ராதிகா சதீஷ்குமார் அவர்கள் இறை வணக்கம், குரு வணக்கம் செலுத்தினார்.
என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவ முறையாய் செய்தேன். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவ முறையாய் செய்தேன்.
உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்து அறிவாய் நின்றாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன்.
துணை பேராசிரியர் ஆர். கிருத்தியா ரகுநாதன் அவர்கள் தவம் இயற்றினார்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவரும் கைகளை கோர்த்து கண்களை மூடி முதுகுந்தண்டு நேராக இருக்குமாறு அமர்ந்து கொள்ளவும். தவம் தெரிந்த அன்பர்கள் தவத்தோடு வரவும். தவம் தெரியாத புதிய அன்பர்கள் தங்களது மூச்சுக்காற்றையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ நினைத்து கொள்ளவும்.
வரவேற்புரை. உலகில் யாரும் தெய்வீக குணங்களுடன் பிறப்பது இல்லை. ஒவ்வொருவரும் அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமோ வீழ்ச்சியோ ஏற்படுகின்றது என்ற அம்பேத்கரின் அழகான வரிகளுக்கு ஏற்ப அமர்ஜோதி நகர் அறிவு திருக்கோவிலின் வளர்ச்சி பணியில் மிகவும் சிறப்பாக செயலாற்றி வரும் ஆழியாறு அறங்காவலரும் அமர்ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தலைவரும் ஷைனி குழுமங்களின் நிர்வாக இயக்குனருமான அருள்நிதி SV ஈஸ்வரன் ஐயா அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே சரணம். பெற்ற தாய் தந்தையரை வணங்கி இந்த அருமையான இனிய காலை பொழுதில் நம்மளது அமர்ஜோதி அறிவுத்திருக்கோயில் 24ஆம் ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அந்த 24வது ஆண்டு விழாவில் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். ஏனுங்க, 24 மணி நேரம் நமக்கு இருக்குது. நமக்காக ஒரு மணி நேரம் எல்லோரும் எடுத்துக்கலாம் இல்லைங்க. எல்லாத்துக்கும் நிறைய வேலை இருக்கும், வெட்டி இருக்கும், நிறைய சோழி இருக்கும். அதனால் அட்லீஸ்ட் நமக்கு ஒரு மணி நேரம் மட்டும் நமக்காக அட்லீஸ்ட் வந்து உடல் நலம், மனநலம், இதுக்காக ஒரு மணி நேரம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஐயா 70 வயசு ஆகுது, ஐயா எப்படி 70 வயசுலேயே வந்து நமக்கெல்லாம் சிறப்புரையாற்றுறாங்க. எப்படி ஆட்டுறாங்க சொல்லுங்கள்? கண்டிப்பாக டெய்லி அவங்க யோகா தியானம் பண்ணுவாங்க. ஏனுங்க ஐயா பண்ணுறீங்களேங்க பாருங்கள். இப்போ நாமளும் பண்ணால் அப்படி இருக்கலாம் இல்லைங்களா? எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். தண்ணி குடித்தா தண்ணிக்கு உண்டான பலன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதே மாதிரி செயலுக்கு உண்டான பலன் கிடைச்சி தானே தீருங்க, கிடைக்காம இருக்குங்களா? அப்போது நம்ம நல்ல செயல் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும், கெடுதலான செயல் செஞ்சால் கெடுதல் பலன் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஆனால் இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணுறதுன்னு இருக்குது பாருங்க, கொஞ்சம் கஷ்டம். இது வந்து என்ன தேவையோ தேவையை அனுசரித்து செய்யணும் இல்லைங்களா? நம்ம உடம்பு ஒவ்வொருத்தர் உடம்புக்கு ஒரு மாதிரி. டீ சாப்பிட்டா அடுத்த நிமிஷமே டீ சாப்பிட்டா நல்லதுன்னா சாப்பிடல, தப்பு ஒன்றும் கிடையாது. இது ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலை பொறுத்துருங்க. எதுவுமே வந்து அளவுகோல் நிர்ணயம் கிடையாது. நம்ம கடவுள் வந்து இவங்களுக்கு இது நிர்ணயம் பண்ணல, நம்ம தான் நிர்ணயம் பண்ணிக்கணும். நம்மளுக்கு வந்து அந்த எத்தனையோ பிறவிக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த மனித பிறவி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. சாஸ்திரம் வந்து வேத சாஸ்திரம் என்னென்னமோ பயங்கரமாக சொல்லுது. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், நமக்கு அது தெரியும் தெரியாது, அது வேறு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நம்ம அவங்க அவங்க ஊரில் நீங்கள் ட்ரையல் பாருங்கள். ஒரு 50 வருஷத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஏஜுக்கு நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு 20-30 வயசில் பாருங்கள், யார் யார் எப்படி பண்ணாங்களோ அவங்க லைஃபும் அப்படி தான் வருது. நீங்கள் வேணால் பாருங்கள், நான் எங்கள் ஊரில் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ நமக்கு 60 ஆகுது. இந்த 60ல் எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து எப்படி இருந்தால் எப்படி வருது, அதுதான் நான் ரோல் மாடல் எடுத்துக்கிறேன். யாரையும் தனி நபராக ரோல் மாடல் எடுத்துக்கல. இப்போ ஐயா வந்தாங்க, அவங்க ரோல் மாடல் எடுத்துக்கலாம். அனுபவம், ஓ ஐயா எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணதுனால அப்படி இருக்காங்க. இன்னொருத்தரையா அப்படி ஆகிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணாலும் அப்படி ஆகிட்டாங்க. அது பண்ணாமல் இருக்கணும்.
எது போட்டாலும் விளையும், ஆனால் எது போட வேண்டும் என்று சிந்தித்து போட வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தியும் உடற்பயிற்சிக்காக சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம் என்றும் மிகவும் சிறப்பாக வரவேற்புரையாற்றிய SV ஈஸ்வரன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அதனைத் தொடர்ந்து வாழ்த்துரை. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும் எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் என்ற வகையில் செயலாற்றி வரும் திருப்பூர் மண்டல செயலாளர், உலக சமுதாய சேவா சங்கத்தின் விரிவாக்க இணை இயக்குனருமான அருள்நிதி AV Palaniswami ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இங்கே திரளாக வந்திருக்கிற வேதாத்திரியம் என்கிற வாழ்க்கை விஞ்ஞான கல்வியை தானும் ஏற்றுக்கொண்டு மக்களுக்கும் கொண்டு செல்கின்ற மிகப்பெரிய அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் விரிவாக்க இயக்குநரகம் சார்பாகவும் திருப்பூர் மண்டலம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமர்ஜோதி அறக்கட்டளை துவக்கப்பட்டு 24 ஆண்டுகள்.
கிட்டத்தட்ட ஒரு இந்த கட்டிடம் கட்டுகிற போது ஸ்கை அவர்கள் ஒரு சைட் கொடுத்தாங்க. மறுபடியும் ஒரு சைட்டு விலைக்கு வாங்கினோம். இந்த பகுதி முழுவதும் வீடு எங்கேயுமே இல்லைங்க, எல்லாம் தனியாக தனியாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் ஒரு பெரிய அளவில் இடம் சுத்தம் பண்ணி ஒரு மிகப்பெரிய விழாவாக அதை நடத்தினோம். அப்போ ஜெயரத்னம் இருக்காங்க, இவர் ஜெகநாதன் இருக்கார், மணியண்ணன் இருக்கார். நம்ம வந்து உடற்பயிற்சி சொல்லி கொடுத்து அவர் தான் மணியண்ணன் இருக்கிறாரு. அதே பாலு எல்லாமே அவங்க இருக்காங்க. சிறப்பு என்னென்னா, எனக்கு உடற்பயிற்சி சொல்லி கொடுத்து 30 வருஷம் ஆச்சு, இன்னும் உடற்பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இன்னும் சர்வீஸ் இருக்கலாம். இதை பார்த்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். முத்தாமி அண்ணன் அவர் இல்லை இப்போ, அவெல்லாம் மிக பிரமாண்டமாக அவங்க சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் நினைவு மிக பிரமாண்டம். நம்மளாம் சேவைக்கு வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. நம்முடைய கடமை என்னென்னா தொடர்ந்து நாம் பயிற்சி பண்ணுறது, வருகிற நம்ம இருக்கிற மக்களுக்கு பயிற்சி கொண்டு போய் சேர்த்துறது, அதுக்காக தான் நாம் இருக்கிறோம். ஒரு அறக்கட்டளையில் அறங்காவலராகவோ தலைவரோ செயலாளரோ எதுக்காக இருக்கிறோம்னா, நாம் சார்ந்துள்ள பகுதி முழுமைக்குமாக வேதாத்திரியம் போய் சேரணுங்கிறத விஷயம். இப்போ இந்த செல்போன் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்குது. அது 24 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் பேசினார். கலெக்டர் பேசும்போது, எங்கள் பையன் +2 படிக்கிறா, அப்படி நாங்கள் டிவி எடுத்து மூட்டை கட்டி மேலே வச்சுட்டோம் அப்படிங்கிறார். 25 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே டிவி எஃபெக்ட் ஆகிருக்கு, பாதிச்சிருக்கு. அது இன்றைக்கி என்ன வந்துருக்குதுங்க, ரொம்ப நான் செல்ஃபோன் ஒன்று வச்சுருந்தேன், அது நான் சொந்தமாக வாங்கலை, கரோனா சாமிநாதன் தெரியும் அவங்களுக்கெல்லாம். அவர் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சார் இந்த விழா நடத்துறதுக்காக. ஏன்னா இங்கே இருக்குது விழா நடத்துறதுன்னு அந்த பக்கம் இருக்குது, எதுக்குமே போய் போய் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை எப்பெல்லாம் ஃபோன் வசதி எல்லாம் குறைவாக இருக்குது. அப்போ செல்ஃபோன் வாங்கியிருந்தான். ஒரு கால் பேசுனா 14 ரூபா. ஒரு கால் பேசிட்டு அவர் இந்த செங்கல் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு நினைவில் இருக்குது. அவர் நம்ம இரவல் வாங்கிட்டு வந்து அதை பயன்படுத்தி இந்த விழாக்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். சபையில் போய் பேசும்போது அதை சொன்னாங்க, இந்த வீட்டோ அதிகாரத்தை வச்சிருக்கிற வரைக்கும் ஐநா சபைக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா ஒரு 300 நாடு சேர்ந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க, வீட்டோ அதிகாரம் இருக்கிறனால ஒரு நாடு அதை நிராகரிச்சிடுறாங்க அப்படிங்கிற கருத்தை அவங்க சொல்லி, உலக மக்கள் பூரா நம்மளை மாதிரி உடல் ஆரோக்கியத்தோடு அமைதியாக வாழணும்னு சொன்னோம்னா நம்முடைய பயிற்சி இந்த தமிழ்நாடு, திருப்பூர் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுமைக்கு கொண்டு போகணும். அதுக்கு நாம் இங்கே வந்திருக்கிற அனைவருமே ஏதாவது ஒரு வகையில் அதுக்கான முயற்சியை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அமர்ஜோதி அறக்கட்டளை மிக சிறந்த தமிழ்நாடு அளவில் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆண்டு அறிக்கை வாசித்தல் அமர்ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் ட்ரஸ்ட் உபத்தலைவர் மற்றும் பிள்ளையார் நகர் தவ மையத்தின் தலைவர் துணை பேராசிரியருமான கே. சதீஷ்குமார் ஐயா அவர்களை ஆண்டறிக்கை வாசிக்க அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆண்டறிக்கை அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயில்.
ஆண்டறிக்கை 2023-24 அறிமுக பயிற்சிக்காக தனி மனிதன் அமைதியாக இன்பமாக வாழ வழிகாட்டும் FC அறிமுக பயிற்சியில் 1567 பேர் பயிற்சி பெற்றுள்ளனர். மனவளக்கலையின் உச்சகட்ட பயிற்சியான காயகல்ப பயிற்சியில் 189 அன்பர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். வருடந்தோறும் 20 புதிய அறங்காவலர்களை இணைக்க வேண்டும். அருகிலுள்ள பள்ளி கல்லூரிகளில் பயிலும் 30,000 மாணவ மாணவிகளுக்கு ஸ்கை யோகா பயிற்சியை கொடுக்க வேண்டும். அகத்தாய்வு முதல் ஆசிரியர் பயிற்சிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற 9 அம்ச திட்டத்தினை விழிப்பு நிலைகள் செயல்படுத்தி அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயிலின் 24வது பிறந்த நாள் விழாவில் சாதனை இலக்காக கடமை அறம் ஆற்றுவோம் என உறுதி மேற்கொண்டோம்.
தலைமை உரை. ஊக்கத்தோடு படித்தவர்கள் உயர்ந்தோர் ஆனார் பலர் அந்த நோக்கத்தோடு கல்விதனை நன்றாய் கற்று தேர்ந்திடுவோம் என்ற அருட்தந்தை அவர்களின் வாக்கிற்கு ஏற்ப காண்போர் அனைவரிடமும் இப்பயிற்சி முறைகளை எளிமையாக கூறி அவர்களை மனவளக்கலை பயிற்சிக்கு அழைத்து வரும் பெருமைக்குரியவர் திருப்பூர் மண்டல தலைவர் டூவின் எக்ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அருட்செல்வர் என் கருணாநிதி ஐயா அவர்களை தலைமையுரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க வளமுடன். அனைவருக்கும் காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு பேர் நாமெல்லாம் கூடி அவ்வளவு வேலைப்பளுவில் இப்படி எந்தெந்த வேலையெல்லாம் இருக்குது, இன்றைக்கி புற சூழ்நிலைகள் அப்படி இருக்குது, அதை எல்லாமே நாம் ஒதுக்கி வைத்துட்டு இன்றைக்கி வந்து நம்மளுடைய அருள் தந்தைக்காக நம்ம இணைந்திருக்கின்ற அந்த மனவளக்கலைக்காக நம்மளுடைய நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் கூடி இப்படி ஒரு நல்ல காரியத்திலே நாம் இன்று இணைந்திருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. எங்களுக்கு ஆழியார் போனால் அவ்வளோ ஒரு கௌரவம். அதாவது அத்தனை அறக்கட்டளையிலையும் முதல் அறக்கட்டளையும்பாங்க. ஆழியார் தான் போயிட்டோம்னா அமர்ஜோதி அறக்கட்டளை தான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி மண்டலத்தில் நாங்கள் முதல் மண்டலம், நம்மளுடைய மண்டலம் திருப்பூர் ஃபஸ்ட்டாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் அமர்ஜோதி தான். ஹவுஸ்ஃபுல் போர்டு ஓடுற ஒரே அறக்கட்டளை தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்மளுடைய அறக்கட்டளை தான். அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் எனக்கு அதில் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு அருமையான விழாவிற்கு தலைமையேற்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அமர்ஜோதி அறக்கட்டளைக்கும் குருவுக்கும் இறையர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்ப உறவுகளாகட்டும் நண்பர்களாகட்டும் இதில் ஜாயின் பண்ணணும். இதில் வந்து சமீப காலமாக இப்போ இருக்கிற பிரச்சனைகள், சமூக பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள்லாம் போகும்போது இதில் எல்லாம் வரக்கான டைமே அவங்க மக்களுக்கு இல்லாமல் போகுது. பல்வேறு பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, எல்லா வகையிலும் பிரச்சனையாக இருக்குது. இதையெல்லாம் நாம் கொஞ்சம் டியூன் பண்ணி நாம் எல்லாருமே நம்ம வந்து அருள் தந்தை அவர்களுடைய மனவளக்கலை இருக்கிறோம். இதனுடைய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது. முதல்ல நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி வழக்கறிஞர், அவங்க ஜிபியாக இருக்கிறாங்க. அவங்கள இதில் நான் இணைக்கிறது ரொம்ப முயற்சி பண்ணி இதில் ஜாயின் பண்ணேன். அவங்க இதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பிஎஸ்சி பிஎல் தான் முதல்ல இருந்தாங்க. இப்போ இதில் விஷனில் எம்ஏபிஎல் ஆகிட்டாங்க. இப்போ வந்து இதில் விஷன் கல்வி இருக்குது. இப்போ எம்ஏபிஎல் ஆகி இப்போ அவங்க கோர்ட்டில் நிறைய நீதிபதிகளுக்கு அவங்கள ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி அவருக்கு வந்து மன பிரச்சனை வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணும்போது ஒரு 20 நிமிஷம் உட்காந்துருக்க முடியும், அதனால முடியறதில்ல. இதை பார்த்துட்டு அவங்கள சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள ஆலியார் பெர்மிஷன் வாங்கி அங்கே போய் பயிற்சி கொடுத்துட்டு அவர் இன்றைக்கி எல்லா நீதிபதிக்கும் இன்றைக்கி பயிற்சி கொடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் எல்லாருமே நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தகுதி இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல்ல எல்லாம் அவ்வளவு மாணவ மாணவிகளோட பிரச்சனைகள் நம்ம மாவட்ட கல்வி அதிகாரி இருக்கிறாங்க, வந்திருக்காங்க, புதிதாக வந்திருக்காங்க. அவங்கள போய் சந்தித்தேன். எதுக்குன்னா இந்த விஷனில் பள்ளி கல்லூரியில் அனுமதி கொடுக்கறதுக்கு கடிதம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே பார்க்க போயிருந்தோம். அங்கே கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா பயிற்சி சொல்லி கொடுங்க, மாணவ மாணவிகளுடைய ஒழுக்க சீர்கேடுகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றணும்னு சொல்லி நம்மளுக்கு அப்படி எல்லா வகையிலும் ஆதரவு இருக்குது. நாம் என்ன கொஞ்சம் நம்ம டியூன் பண்ணிக்கணும். நாம் எல்லாருமே கொஞ்சம் இதில் நல்ல மூளை ஈடுபாட்டோடு நாம் பயிற்சியில் இறங்கி நம்மளுடைய குடும்பத்தை மேம்படுத்தலாம். ஏன்னா இது வரும்போது தனி மனித அமைதி நம்மளுக்கு கிடச்சிக்குது, குடும்ப அமைதி இருக்குது. இப்போ நமக்கெல்லாம் எல்லாருக்குமே ஒரு இதில் வந்ததுனால யாருக்கும் மேன்மையே அடைகிறான், உயர்வடைகிறான், மன அளவுலையோ உடல் அளவுலையோ பொருளாதார அளவுலையோ வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான். அது கண்கூடாக பார்க்குற எல்லாருமே நாம் எல்லாருமே இது இணைந்து நம்மளுடைய அருள் தந்தை அவர்கள் கண்ட அந்த உலக அமைதி நோக்கி நம்முடைய பயணம் இருக்கணும் என்று கூறி என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனுபவ உரை ஆற்ற விசன் மாணவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எனக்கு கொஞ்சம் உடல் உபாதையெல்லாம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ டாக்டர்கிட்டலாம் போனோம்னா, குமரன் ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷலிஸ்ட்லாம் போனோம்னா ஒரு 100 200ஓட முடியறதில்ல, உங்களுக்கே தெரியும். 1000 2000 அந்த மாதிரி தான் செலவு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி போய் தான் பார்ப்போமே, அவங்க வந்து வீட்லேயே வந்து கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்தேன். வந்தால் ஃபஸ்ட் நாள் அது 40-50 ஸ்டூடெண்ட் இருந்தாங்க அப்போது. அதாவது நான் 2013 நான் எடுத்துக்கிட்டேன் 1 இயர் கோர்ஸு. இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு நாள் 2 நாள் போவோம், அப்புறம் யார் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்து எடுத்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் எனக்குள்ள நிறைய ஏற்பட்டுச்சு. என் குடும்பத்துலேயும் என் தொழிலையும் நிறைய நல்லா எனக்கு ஒரு ரொம்ப திருப்தி கிடைச்சிது. எண்ணம் ஆராய்தல் பயிற்சி, கவலை ஒழித்தல் பயிற்சி, தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி, எல்லா பயிற்சியுமே எல்லாமே மிக மிக முக்கியமானதெல்லாம் நம்மளும் கற்றுக்கிட்டு அதை பற்றி மற்றவங்களுக்கும் சொல்லும்போது நிறைய அதை உணர முடிஞ்சுது என்னால்.
நான் வந்து 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த டிப்ளமோ கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். எஃப்சி டிப்ளமோலாம் அட்டன் பண்ணி ஒரு வருஷம் கோர்ஸும் முடிச்சுட்டேன். அது வந்து நான் கட்டாயத்தில் வந்தேன். சரி போகணும் போய் பாருங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்தங்காட்டிக்கு எனக்கு இதனோட புரிதல் வந்து எனக்கு எவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னு கேட்டால் சுத்தமாக இதனோட புரிதல் இல்லை. எப்படா முடிப்போம் எப்படா போவோன்ட்டு தான் இருந்துச்சு. ஒரு வருஷம் முடிச்சுட்டு போயிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்த எதுவுமே எனக்கு தெரியலை. சும்மா போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன், முடிச்சுட்டு போயிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடலளவுலையும் சரி மனசளவுலையும் சரி ரொம்ப உடலளவில் ரொம்பவுமே பிரச்சனை இருந்துச்சு, மனசளவில் அதுக்கு மேலே. சரி திரும்ப இங்கே வரலான்னு பார்த்தா ஒரு தயக்கமாகவே இருந்துச்சு. எப்படிடா அது முடிச்சுட்டு போயிட்டோம், திரும்ப மறுபடியும் நான் அதவே படிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டினியூவே இல்லை, நம்ம டச்லேயே இல்லை, திரும்ப போய் எப்படிடா கேட்குறதுன்னு ஒரு தயக்கமாகவே இருந்துச்சு. சரின்ட்டு நான் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். சரி வேண்டாம் போய் கேட்க வேண்டாம், ஏதாவது நினச்சிக்குவாங்கன்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். சரி போயிடலாம் அப்படின்ற போது கரெக்டாக இந்த டிப்ளமோ இது கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. நான் வந்து எப்படின்னா என்னோடய கேரக்டர் எப்படின்னா யாரோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே இருப்பேன். மெயினாக எங்கள் வீட்டுக்கார், அவர் இல்லை அப்படின்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அவரை டிபெண்ட் பண்ணி மட்டும்தான் நான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது சண்டை வந்தோடனே எனக்கே ஒரு இது, என்னடா நம்ம எல்லாமே நம்ம அவரை டிபெண்ட் பண்ணியே இருக்கிறோமே, நமக்குன்னு எதுவுமே இல்லையா, நம்மளோட இதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, நம்ம எப்படி அதை இது பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலை. சரி என்ன தயக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பேசினாலும் பரவாயில்ல, நம்ம திரும்ப போய் கேட்டு திரும்ப கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த லைஃப் ஃபுல்லாமே நான் முட்டாள்தனமாக வாழ்ந்துருக்கிறேன் அப்படிங்கிறது இங்கே திரும்ப வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா மகரிஷி வந்து 4 விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அந்த 4 விஷயமே எனக்குள்ளே இருந்திருக்குதுன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. என்ன வந்து சுத்தமாக நல்லெண்ணமே கிடையாது. எடுத்த எடுப்பில் எனக்கு வரது புறாமே நெகட்டிவ் தாட், பாசிட்டிவ் எண்ணம் அப்படிங்கிறது ஒரு துளி கூட எனக்கு இல்லவே இல்லை. எதை எடுத்தாலுமே எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அது நல்லதாக நடக்குன்ற எண்ணம் எனக்கு சுத்தமாகவே இல்லை. எதை எடுத்தாலும் தப்பாகவே தான் தோணும். இங்கே வந்து அகத்தாய்வு கிளாஸு ஒவ்வொரு லெசன் ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு தெரியுது, அவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் நம்ம லைஃப்பை அப்ளை பண்ணவே இல்லை, நம்மளுக்கு அது புரியும் இல்லை. எப்படி என்ன பண்ணுறது, எப்படி நம்ம அகத்தாய்வு சும்மா எண்ணத்தை வந்து பாசிட்டிவ் எண்ணமாக மாற்றிக்கோங்க அப்படின்னா அது எப்படி மாற்றுறது, அது என்ன இதில் மாற்றுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நினைப்போம், ஆனால் அதை நம்ம செய்ய மாட்டோம். இங்கே வந்து அகத்தாய்வு கிளாஸு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியுது நம்ம தப்பு என்ன பண்ணுறோம், நம்ம என்ன தப்பு பண்ணுறோங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரியலைஸ் ஆச்சு. இன்னொன்று வந்து வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம எல்லாமே குறை சொல்லிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள். அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க, நம்ம மேலே தப்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நானும் தப்பு பண்ணுறேன், ஃபஸ்ட்டு மாற்றத்தை வந்து நம்ம கிட்ட இருந்து கொண்டு வரணும், நம்ம தான் ஃபஸ்ட்டு நம்ம தான் மாறணும் அப்படிங்கிறத எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு, என்னோட தப்பை ரியலைஸ் பண்ணுறதை நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணவே செஞ்சேன்.
2007 முதல் 2012 வரை சென்னை குமரநகர் மன்ற அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலராகவும் இருந்துள்ளார்கள். மேலும் 2007 2022 வரை டாப் 10 பேராசிரியராக தன்னை தக்க வைத்துக் கொண்ட பெருமைக்குரியவர். 2017 நல்லாசிரியர் விருது பெற்ற பெருமைக்குரியவர். மேலும் பல சிறப்புகளை கொண்ட ஐயா அவர்களின் குடும்பத்தில் உள்ள அனைவரும் அருள்நிதியர்கள். இத்தனை சிறப்புகளுக்குரிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் பேராசிரியர் ஆர். கோபால் ஐயா அவர்களை சாதனைதான் பயன் தரும் என்ற தலைப்பில் சிந்தனை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அருட்தந்தை அவர்கள் நமக்கு சொல்கிறது என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கை முறையையும் செயல் முறைகளையும் தொகுத்து எழுதி கொள்ள வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் மார்ச் மாதமெல்லாம் புல்லாயிட்டு இருக்கிறேன். இப்போ அதெல்லாம் எழுதி வைக்கணுமா வேணாமா? சாதாரணமாக நம்ம அரசியல்வாதி கூட எழுதுறாங்களா இல்லைங்களா? அவருக்கு ஒரு பிஏ இருப்பார். அவர் என்ன சொல்கிறார், அண்ணே நம்ம 10 மணிக்கு கடை திறக்கப்படுறா, 11 மணிக்கு கட்சி மீட்டிங்கு, 12 மணிக்கு அங்கே ஒரு மீட்டிங்கு, 1 மணிக்கு முதல் வீட்டில் சாப்பாடு, மத்தியானம் அதுக்கு 4 மணிக்கு அந்த கடை திறப்புறீங்க, அதுக்கப்புறம் அந்த கடை திறப்புறீங்க, டின்னர் என்னன்னா ரெண்டாவது வீட்டில், இதெல்லாம் எழுதி வைக்கிறானா இல்லையா? தொகுத்து எழுத வேண்டும்ன்றான். அப்போ அவருக்கே இருக்கும்போது நமக்கு எழுதணுமா வேணாமா? மனவளக்கலை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கைங்க. ஏன்னா இன்னமும் சுறுசுறுப்புக்கு யாரை சொல்லின்னு இருக்கிறோம்? ஒற்றுமைக்கு யாரை சொல்லின்னு இருக்கிறோம்? ஒற்றுமைக்கு யாரை சொல்லின்னு இருக்கிறோம்? காக்காவை சொன்னேன். நன்றிக்கு யாரை சொல்லின்னு இருக்கிறோம்? ஏன் மனவளக்கலை நண்பர்களே அன்பர்களே ஏன் சொல்ல மாட்டோம் அப்படின்னா, இன்னும் அது மாதிரி நடந்துக்கல நம்ம. இல்லை, கண்ணதாசன் அற்புதமாக எதிர்ப்பார் உண்மையிலே. நாயாய் மனிதன் பிறந்திருந்தாலும் நன்றி எனும் குணம் மிகுந்திருக்கும், நரியாய் அவனே பிறந்திருந்தாலும் தந்திரமாவது மிகுந்திருக்கும், காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது மலர்ந்திருக்கும், காற்றாய் நெருப்பாய் பிறந்திருந்தாலும் கடுகளவாவது பயனிருக்கும், ஆறாம் அறிவுடன் பேச்சும் செயலும் சேர்ந்தே மனிதன் பிறந்து விட்டான், அந்த ஆறாம் அறிவை தேராறிவாய் அவனே வெளியில் விட்டு விட்டான், ஏதோ மனிதன் பிறந்து விட்டான், அவன் ஏனோ மரம் போல் வளர்ந்து விட்டான். என்ன மாதிரி வளர்ந்துட்டானா?
கரெக்டாக தானே எழுதியிருக்காரு கண்ணதாசன். அப்போ வாழ்க்கை முறை செயல்முறைகளை தொகுத்து எழுதி கொண்டு இன்றைக்கி என்ன செய்யணும், இன்றைக்கி என்ன செய்யணும், இன்றைக்கி என்ன நல்லதா இல்லைங்களா? திட்டம் போட்டு செய்து பிளான் பண்ணி செய்யணுங்க. அப்போ தான் சிறப்பாக இருக்கும் என்பது நாலாவது விதிமுறை.
நன்றியுரை. அறிவென்ற தொற்றிலே உலகை ஏற்றி அன்பூரும் சொற்களினால் வாழ்த்து பாடி சிறியவரும் பெரியவரும் நேர்மையோடும் சிந்தனையின் வளத்தோடு அன்பு கொண்டு நெறியோடும் வாழ்கவென அழுத்தமாக நினைவலைகளை பரப்பி தவம் செய்கின்றேன் என்ற அருட்தந்தை அவர்களின் கனவு நிறைவேறும் வகையில் மிகவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற அமர்ஜோதி நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் செயலாளர் பேராசிரியருமான சி. துரைசாமி ஐயா அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. மேடையில் அமர்ந்துள்ள பெரியோர்களுக்கும் மற்றும் எதிரே அமைந்துள்ள கீழ்த்தளத்திலே அமைந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இருளாக, மௌனமாக, இச்சையின்றி, தேவையின்றி, இயக்கமின்றி, அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்ற இறைவனுக்கு முதல்ல நன்றி. அடுத்து அந்த இறைவனே நமக்கு குருவாக வந்திருக்கிறார். இறைவா என் குருவாய் வந்தாய். அதனால மகரிஷி அவர்களுக்கு நன்றி. அந்த மகரிஷியினுடைய வழியில தன்னை இணைத்து கொண்டு இந்த எல்லா மக்களுக்கும் இந்த மன அமைதியும் மகிழ்ச்சியும் செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் 1997ஆம் ஆண்டு தன் மனைவியினுடைய பெயரிலிருந்த இந்த நிலத்தை அறிவு திருக்கோயிலுக்காக அன்றே எழுதி கொடுத்த நமது உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவர், vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய செயலாளர், இந்த அறிவு திருக்கோயிலுக்கு தன்னுடைய இடத்தை கொடுத்த ஸ்கை we Sundarraj ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டும். அது பேராசிரியர் கோபால் ஐயா, செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி நமக்கு அந்த ஒரு மணி நேரம் போனதே தெரியல. நான் நிறைய பேர்கிட்ட அப்படித்தான் சொன்னேன். நான் தத்துவமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நல்லா அழகாக பாட்டு பாடி வேதாத்திரிய கருத்துக்களை எப்படி மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மகரிஷியால் உருவாக்கப்பட்டவர் அல்லது மகரிஷியினுடைய எண்ணத்தினுடைய விளைவாக வந்த ஒரு பேராசிரியர் தான் நமது கோபாலையா அவர்கள். இப்போ உலக சமுதாய சேவாத்தில் இருக்கக்கூடிய 17,000 ஆசிரியர்களில் அவர் நம்பர் 10க்குள்ளே இருக்கிறார். ஏன்னா எப்படி நம்ம ஒரு கருத்தை நம்மளுக்குள்ளே எடுத்துக்கும் போதுங்க அதுவாக நாம் மாறிடுறோம். மகரிஷியே சொல்லுவார், கோபம் வந்துடுச்சுன்னா ஒருத்தருக்கு, யார் கேஆர் நம்ம ஜெகநாதன் அறங்காவலர் இருக்கிறாரு, கோபம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம அவர் என்ன சொல்ல முடியாதுங்க, கேஆர் ஜெகநாதன் கிடையாது, கோபமே ஜெகநாதனாக மாறிடுது. அங்கே பேர் மைனஸ் ஆயிரும். யாருக்கு கோபம் வந்தாலோ, கோபம் இல்லாத போது தான் பேர். கோபம் வந்துருச்சுன்னா அவருக்கு அந்த பேருக்கு சம்மந்தம் இல்லை, கோபமே அவருடைய பேராக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவரே மகரிஷியினுடைய கருத்துக்களை அவராகவே அந்த நம்மளுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த இப்போ கண்ணதாசன் பாட்டெல்லாம் நம்ம எத்தனையோ ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு தான் இருந்திருப்போம். இருந்தாலே ஓ இப்படி ஒரு பாட்டு இப்படி இருக்குதா, இதுக்கு இப்படி இருக்குதா அப்படின்னு இப்போ கொஞ்சம் அவங்க என்ன பண்ணுறாருங்க அவர் அதுலேயும் ஒரு விடுகதையாக சென்டரில் போய் ஆரம்பத்துக்கு வந்துடுறாரு. ஃபஸ்ட்லேயே சொன்னால் நமக்கு தெரிஞ்சு போயிருமில்ல, அந்த வரி தெரியல, அப்புறம் தான் தெரியுது, ஓ இதுதான் இந்த பாட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆழமான கருத்துக்களை மிக எளிமையாக அதே சமயத்தில் மனவளக்கலை ஏன் நாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு தெளிவாக விளக்கமாக சுலபமாக இவ்வளவு சொல்லவே முடியாதுங்க. அனைத்து பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.